அன்பிற்குரிய சகோதரர்களே, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டெல்லி நிர்பயா மருத்துவ மாணவி படுகொலை வன்முணர்வு வழக்கிற்கு பிறகு தமிழகத்திலே வந்த ஒரு பிரபலமான வார இதழ், முஸ்லீம்களை எப்பொழுது பார்த்தாலும் கரித்து கொட்டுகிற ஒரு வார இதழ், ஒரு பெரிய புள்ளி விவரத்தை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க சொன்ன செய்தி, உலகத்துல எந்த பகுதியில எவ்வளவு எவ்வளவு வன்முணர்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அமெரிக்கால இருந்து, கனடால இருந்து, ஐரோப்பா, ஆசியா எல்லா நாடுகளை பற்றிய விவரங்களை எல்லாம் கொடுத்தாங்க. அதுல இந்தியா கடைசியாக இருக்கிறது. மற்ற நாடுகளோட, மேற்கத்திய நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி வழக்குகள் இந்தியாவில் குறைவாக இருக்கிறது. சொல்லிட்டு அடுத்த லைன்ல எழுதுறாரு, இந்தியாவை விட இது போன்ற வழக்குகள் ஆக குறைவாக இருக்கிற பகுதி என்றால் இஸ்லாமிய அரபு நாடுகள், இஸ்லாமிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிற அரபு நாடுகளில் இந்த இந்த குற்றங்கள் மிக குறைவாக இருக்கிறது. இது எழுதினது ஏதோ இஸ்லாமியர்கள் நடத்துகிற இஸ்லாமிய பத்திரிகைகள் அல்ல. முஸ்லீம்கள் சொன்னா கூட ஒரு மடங்கு தண்ணி குடிச்சு எழுதக்கூடிய அந்த மாதிரி ஒரு பத்திரிகை தன்னுடைய தலையங்கத்துல இந்த செய்தி எழுதுகிறார். அதனுடைய ஆசிரியர் எழுதிய செய்தி இது. அப்ப அதனுடைய பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தால் இந்த சமூக அமைப்பு தான் இருக்கிறது. சிறு வயதிலே இருந்து வன்முணர்ச்சி, அவர் விரும்பாதவளை கட்டாயப்படுத்தி கொடுமைப்படுத்துதல் என்பதை எல்லாம் பற்றி சிந்திப்பதை விட ஆக குறைந்தபட்சமாக ஒரு பெண் அவளாக தானாக விரும்பி முறையற்ற உறவிற்கு உன்னை அழைத்தால் கூட நீ நெருங்க கூடாது என்று சொல்லிக் கொடுக்கிற இஸ்லாமிய மார்க்கத்தின் போதனைகள் தான் அவர்களை அந்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. வேற ஒண்ணுமே இல்லை. நபிகளார் சொன்னாங்களே, நாளை மறுமையில அல்லாஹ் நிழல் தருகிற, தன்னுடைய நிழலில் நிழல் வரச் செய்கிற மனிதர்களின் பட்டியலை சொல்லும் பொழுது ஒரு ஒரு மகன், வரஜுலுன் தலபத்து இம்ராத்துன் ராத்து மன்சபின் ஜமாலின், அழகும் வாய்ப்பும் வசதியும் நிறைந்திருக்கிற ஒரு பெண் தவறான காரியத்திற்காக அழைத்த நேரத்தில் கூட இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று சொல்லி விலகி நின்றானே, அந்த ஆண்மகனுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே தன்னுடைய நிழலில் நிழல் தருவான் என்று நபிகளார் சொன்னார்கள். இது போல ஒழுக்கத்தின் மையமா எங்கெல்லாம் இந்த பிரச்சனை லேசாக துளிர் விரும்பி செய்கிற செயலே தவறு என்று சொன்னால் விரும்பாமல் செய்கிற செயல் எவ்வளவு பெரிய தவறிலே உன்னை கொண்டு போய் தள்ளும் என்கிற செய்தியை இஸ்லாமிய மார்க்கம் அங்குலம் அங்குலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அதை நாம் நம்முடைய வீடுகளில் சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய இடைவெளி, பெரிய பிரச்சனை, நம்முடைய குடும்பங்களில் இது போன்ற ஒழுக்க பேச்சுக்கள் பேசப்படுவதே இல்லை. எதையெல்லாமோ பேசுறோம், எல்லாமோ விவாதிக்கிறோம். ஆனா நம்முடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய டீனேஜ் பருவத்துல, அவர்களுடைய உள்ளம் தடுமாறுகிற தருணத்துல, யாரை பார்த்தாலும் மோகம் கொண்டு விடலாம் என்று அவர்களுடைய இச்சைகள் தூண்டப்படுகிற அந்த தருணத்தில் அவர்களுக்கு வழிகாட்டுகிற இடத்திலே இருக்கிற பெற்றோர்களை ஆகிய நாம் வழிகாட்டுகிறோமா, பேசுகிறோமா?
இல்ல நம்ம எப்படி பேசுறது, அப்பா அத்தா எப்படி பேசுறது, அம்மா எப்படி பேசுறது அப்படின்னு நம்ம தயங்கி நின்னோம்னா வேற யாராவது பேசுவாங்க. அவங்க என்ன பேசுவாங்க, நம்ம பேசுற மாதிரி பேச மாட்டாங்க, மத்தது பேசுவாங்க, தப்பா பேசுவாங்க, தப்பான ரூட்டுக்கு வழி சொல்லி தருவாங்க. கடைசியில நம்ம பிள்ளைங்க தப்புல போய் விழுந்ததுக்கு பிறகு நாம அழுது புலம்பி கண்ணீர் விட்டு எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக பிள்ளைகளுக்கு கற்றுத் தருவதற்கு உலகத்தில் வேறு யாரையும் விட பெற்றோர்கள் தான் ஆக தகுதி படைத்தவர்கள். நபிகளார் சொன்னார்களே, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, உலகத்திலே பிறக்கிற எல்லா குழந்தைகளும் இயற்கை அமைப்பிலேயே அல்லாஹ் படைத்திருக்கிற இயற்கை நற்குணங்களிலேயே பிறக்கின்றன. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி, அவனுடைய பெற்றோர்கள் தான் அவனை எந்தெந்த வகைகளில் திருப்பணுமோ அப்படி திருப்பி விடுகிறார்னு சொன்னாங்களே, அப்படிப்பட்ட திருப்பலுக்கு அடிப்படை காரணங்களாக இருப்பவர்கள் பெற்றோர்களாகிய நாம் தான் என்பதை உணர்ந்து நம்முடைய குடும்பங்களிலிருந்து இந்த சீர்திருத்தத்தை துவக்குவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக.